نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் எனும் இந்த தலைப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத மகத்தான சம்பவங்கள் நிறைந்த நாட்களை வரிசைப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிற நாம் கடைசியாக ரசூலுல்லாஹுவின் இளவயதில் அவர்களின் திருமண நாள் குறித்து பார்த்தோம். இப்போது நுபுவத்துக்கு முந்தைய நாட்கள் என்பது இந்த தொடரினுடைய தலைப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்க்கைக்கு பின்னால், சில குழந்தைகளுக்கு தந்தையாக ஆனதற்கும் பின்னால், 30க்கும் 40க்கும் இடையில் அவர்களுடைய 40வது வயதில் நபிப்பட்டம் பெறுவதற்கு முன்னால் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகள் அவர்களின் குணங்களை, அவர்களின் அறிவாற்றலை, அவர்களின் சகிப்புத்தன்மையை, உலகத்திற்கான தூதுவராக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவர்களிடமிருந்த தகுதி தராதரங்களை, இதையெல்லாம் நாம் அந்த பருவத்தில் யோசிக்க வேண்டும். அறிவிலே பூரணமான அறிவுக்கு சொந்தக்காரர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிந்தனை தெளிவு, அறிவின் முதிர்ச்சி, இதுவெல்லாம் 30களிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாய்க்கப்பட்டு விட்டது. இந்த நேரத்தில் நடைபெற்ற ஒன்று இரண்டு நிகழ்வுகள் நுபுவத்திற்கு முந்தைய நாட்களில் முக்கியமானவை. ஒரு பெரிய மழையும் வெள்ள பிரளயமும் ஏற்பட்டது மக்காவில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வயது சற்றேறக்குறைய 33. ஏற்பட்ட பெருமழையில் வெள்ள பெருக்கில் நகரத்தில் நிறைய சேதாரம். அதில் குறிப்பாக காபாவினுடைய சுவர்களும் சேதாரமாகிவிட்டது. காபாவினுடைய சுவர்கள் அரிப்பு ஏற்பட்டு ஆங்காங்கே உடைந்தும் போய்விட்டது.
மழையெல்லாம் நின்றதற்கு பிறகு கூடிய மக்கள் காபத்துல்லாவை இப்படி ஒரு கோலத்திலே பார்த்துவிட்டு அவர்கள் வருத்தப்பட்டார்கள். சுவர் இடிந்து போய் ஆங்காங்கே சிதிலமடைந்து காபாவை காண்பதற்கு அவர்கள் கண்களால் அல்ல கல்பாலும் பொறுக்க முடியவில்லை. காரணம், ஒரு விஷயம் நாம் இங்கே தெரிய வேண்டும். ஷரியத்தினுடைய பார்வையில் மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் தௌஹீதையும் ஏற்று கொண்டவர்கள் கொள்ளாதவர்கள் எல்லாருக்குமே காபா புனிதமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நபிப்பட்டத்திற்கு முன்னால் அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த மக்கள் காபாவை மிகவும் கண்ணியம் கொடுத்து வந்தார்கள். எல்லா நாட்களிலும் காபாவை தவாஃப் செய்வார்கள். வெளியூருக்கு தூரமாய் வணிக பயணம் நேரிடுகிற போது காபாவை விட்டு பிரிவதற்காக அழுவார்கள். காபாவிலே வந்து போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போவார்கள். சில நேரங்களில் ஒட்டகத்தில் பயணச் சாமான்களோடு 6 மாதத்திற்கு புறப்பட்டு செல்பவர் காபாவை சுற்றி இருக்கிற மண்ணையோ அல்லது கல்லையோ எடுத்து தன் பையிலே போட்டுக் கொள்வார். எங்கு போய் தங்குகிறாரோ அங்கு காபாவின் பக்கத்திலே எடுத்த கல்லை வைத்து கொண்டு தவாஃப் செய்துவிட்டு தன் பயணத்தை தொடருவார். காபா இல்லாமல் அவர்கள் இல்லை. இரவிலும் பகலிலும் காபாவை தவாஃப் செய்வார்கள். இரவில் சில நேரங்களில் பாவம் செய்த ஆடையோடு தவாஃப் செய்யக்கூடாது என்று ஆடை இல்லாமலும் தவாஃப் செய்வார்கள். காபாவின் கண்ணியம் அவர்களின் ஊன் உதரமெல்லாம் பரவி இருந்தது, விரவி இருந்தது. அப்படிப்பட்ட காபாவை ஒரு பெருவெள்ளத்திற்கு பின்னாலே இடிபாடாய் சிதிலமடைந்ததாய் பார்ப்பதற்கு மனம் வெம்பி காபத்துல்லாவை புதிதாக கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். இங்கே சில விஷயங்கள் சுவாரஸ்யமானவை. சரி, இதை இடித்து விட்டு கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அங்கேயும் சில பேருக்கு தயக்கம், காபாவை இடிப்பதா? ஏன்னா இடிக்காம புதுசா கட்ட முடியாது, இடித்துத்தான் ஆக வேண்டும். காபாவை இடிப்பது பெரும் குற்றம் அல்லவா என்கிற பேச்சும் வருகிறது அவர்களின் ஆலோசனையில். அப்போது அங்கு உள்ள மூத்தவர்கள் பெரியவர்கள் சொன்னார்கள், ஒரு விஷயத்தை இடிக்கிறதுங்கிறது அதை அழிக்கிறதுக்காக பண்றதா இருந்தா தான் தவறு, அதுதான் சாபத்திற்குரிய பாவத்திற்குரிய செயல். நாம இப்ப நல்லா கட்டுறதுக்கு தானே இடிக்க போறோம், நம்ம வீடையே நல்லா கட்டுறதா இருந்தா இடிச்சிட்டு கட்டுவோம் அல்ல, இது அல்லாஹுவின் வீடு, அழகா கட்டணும், அதனால இதை நாம இடிக்கிறோம்னு முடிவு பண்ணாங்க. சரின்னு மஷூரால முடிவாயிருச்சு. குறிப்பாக வலீது பின் முகைரா போன்ற பெரிய ஆட்கள், மூத்தவர்கள், அவர்கள் தான் இதுக்கு தலைமை தாங்கினாங்க. எல்லாம் முடிஞ்சு இடிச்சு கட்டுறதுன்ட்டு போயிட்டாலும் தனியா போய் அங்கங்க ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் இப்படி பேசிக்கிட்டாங்களாம். என்னன்னு, இடிக்கிறதுக்கு போக வேணாம், கட்டுறப்ப மட்டும் போகலாம். ஏன்னா இடிச்சதுனால ஏதாவது குத்தம், நம்ம சொல்றோம்ல, இன்னைக்கு அந்த மாற்று மதத்தவர்கள்லாம் தெய்வ குத்தம்ங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது குத்தம் வந்துச்சுன்னா, பழி வந்துச்சுன்னா நம்மளை பாதிச்சிரும், வம்சத்தையே பாதிச்சிரும். காபாவை இடிக்கிறப்ப போவேணாம், அப்புறம் போய்க்கலான்னு சில பேர். இன்னும் சில பேர், அந்த ஆளு வலீது பின் முகைரா இடிக்கிறேங்கிறாரு, முதல்ல இடிக்கட்டும், ஒரு 2-3 நாள் அவர் நல்லா இருக்காரான்னு பார்க்கலாம், அவர் நல்லா இருந்தாருன்னு சொன்னா அப்புறம் நம்மளும் போய் சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா நகர்ந்துக்கலாம், இப்படின்னு எல்லாம் பல்வேறு பேச்சுக்கள். கடைசியாக காபா இடிக்கப்பட்டது. ஊர் தலைவர்களாக இருக்கிற பெரியவர்கள் எல்லா மக்களையும் கூட்டி காபாவை இடிக்கப்பட்ட இடத்துல நின்று பேசினாங்க. ரொம்ப முக்கியமாக இன்றைக்கு பள்ளிவாசல் கட்டுபவர்கள் எல்லாம் கவனிக்க வேண்டிய செய்தி அது. என்ன பேசுனாங்க தெரியுமா? இது அல்லாஹுவினுடைய இல்லத்தை கட்டப்போகிற பணி. அதனால தவறான வருவாய்கள்ல சம்பாதிச்சவங்க, குறிப்பாக விபச்சாரத்தின் மூலம் வருமானம் ஈட்டியவர்கள், இவங்கெல்லாம் காசு அந்த காசுல இருந்து காபாவுக்கு கொடுக்காதீங்க. நல்ல காசு, நல்ல வருமானம், நல்ல தொழில் செய்து இருந்துச்சுன்னா, ஏன்னா ஹராம் ஹலால் சட்டமெல்லாம் இறங்குவதற்கு முன்னாலேயே அந்த மக்களுக்கு சிந்தனை என்னன்னா, தவறான வருவாய்கள் இறை இல்லங்களுக்கு ஏற்றவைகள் அல்ல. இன்னல்லாஹ தொய்யிபுன் லா யக்பலு இல்லா தொய்யிபன், அல்லாஹ் தூயவன், அவன் தூய்மையானதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான். எனவே நல்ல காசு மட்டும் கொடுங்கன்னு அறிவிப்பு செய்யறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் உங்கள் சொந்த வீட்டை விட கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கட்டடப் பணிகளை கலந்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் அதிலே பங்கேற்கிறார்கள். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வயது சற்றேறக்குறைய 35. அவர்களும் இதிலே பங்கேற்கிறார்கள் காபத்துல்லாவை கட்டுகிற போது. இங்கே கவனிக்க வேண்டும், காபத்துல்லாவை கட்டுகிற பணியில் குறிப்பாக அவர்களின் சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோடு சேர்ந்துதான் அவர்கள் கல் தூக்குகிற வேலை உட்பட செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்களின் கட்டடப் பணியில் தன்னை நேரடியாக தங்களை ஈடுபடுத்தி கொண்ட நிகழ்வுகளில் இதுதான் முதல் நிகழ்வு. அவர்களுடைய 30க்கும் 40க்கும் இடைப்பட்ட காலத்தில் எல்லாம் கட்டிக்கிட்டே வந்தாங்க. கடைசியா காபத்துல்லால ஹஜ்ருல் அஸ்வதை தூக்கி வைக்கிற இடம் வந்த உடனே போட்டி வந்துருச்சு. சுவனத்துக்கல்லை பொருத்தமான இடத்துல அங்கே பொருத்தி வைப்பதற்கு நான் நீ என்று போட்டி வந்தது. கபீலா என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தங்களை சார்ந்த ஒவ்வொரு கோத்திரமும் நாங்க தான் வைப்போம்னு சண்டை போடுறாங்க. கடைசியில அவர்களா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல பாபு பனி ஷைபான்னு ஒன்று இருக்கு, ஒரு வாசல், ஒரு கேட்டு, ஒரு வாசல். பனு ஷைபா வாசல் வழியா யார் உள்ள நுழையிறாங்களோ அவர் சொல்றதை ஏத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. யாரு வரப்போறா யாரு வரப்போறான்னு பார்த்தா பாபு பனி ஷைபாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்த உடனே எல்லா பெரியவங்கள்ல இருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, வஹாதா முஹம்மதுல் அமீன் நர்த்ததா பிஹுக்மிஹி, நாம நர்த்ததி பிஹுக்மிஹி, அவர் சொல்றதை ஏத்துக்கலாம், இவர் நம்பிக்கைக்குரிய முகம்மது, இவர் சொல்றபடி செய்வோம். ஊரே ஒரு விஷயத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும் என்று ஒரு 30-35 வயதில் ஒரு மனிதருக்கு கிடைக்கிற ஒரு அபூர்வமான தலைமைத்துவம் அது. ஏன்னா ஊரே சேர்ந்து சொல்லுது, அவர்கள் சொல்வதை நாங்கள் ஏற்கிறோம். யாருக்கும் இவ்வளவு சீக்கிரம் ஒரு பழுத்த 70-80 வயசு கிழவர் பெரியவர் சொல்றாரு கேட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு முடிவானா பரவாயில்ல. இங்கே பெரியவர்களெல்லாம் சேர்ந்து இந்த சிறியவர் சொல்லுவதை ஏற்கிறார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லு தூக்கி வைக்கிற இடத்துல நின்று தங்களின் துண்டை விரித்து ஹஜ்ருல் அஸ்வதை வைத்து விட்டு எல்லா கோத்திரத்தின் தலைவர்களையும் அந்த துண்டை பிடிச்சு தூக்க சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து அதுல வச்ச மாதிரி ஒரு சூழல், எல்லாரும் சேர்ந்து வச்ச மாதிரி கரெக்டா அந்த உயரத்துக்கு தூக்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கையால அதை தூக்கி வைத்து விட்டார்கள். அத்தனை பேருக்கும் திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு பெரிய போர் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, கடைசியாக நேற்று நடைபெற்ற சண்டையில், முதல் நாள் நடைபெற்ற சண்டையில் எங்களை விடலைன்னா நாங்க இத்தனை பேர்த்த கொல்லுவோன்ற அளவுக்கெல்லாம் வார்த்தைகள் ஒரு யுத்தத்தை நோக்கி நகர ஆரம்பித்த போதுதான் அல்லாஹ் பெருமானாருக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்தான். எல்லாரும் ஊர் கூடி ஒன்றாய் ஒரு வேலையை செய்வோம் என்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துண்டை விரிச்சு அத்தனை பேர்த்தையும் தூக்க வச்சாங்க இல்லையா? இது கமாலுல் அகல், உஃபூருல் அகல், அறிவு பூரணத்துவம், நல்ல வயதின் முதிர்ச்சி, நல்ல சிந்தனை தெளிவு, தூர நோக்கத்தில் ஒரு சண்டையோ யுத்தமோ ஒரு இரத்த களரியோ படுகொலைகளோ இந்த இடத்தில் நடந்துவிடக் கூடாது என்று காட்டிய அந்த சமாதான போங்கு, இது எல்லாம் ஊர் மக்கள் அத்தனை பேருனுடைய உள்ளத்திலும் பெருமானாரை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய்விட்டது. வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர், குறிப்பாக ஜெர்மனை சார்ந்த பெருமானாருடைய வரலாறுகளை எழுதுகிற பேராசிரியர்கள் என்ன எழுதுறாங்க தெரியுமா? கல்லை தூக்கி எல்லாரையும் தூக்க வைத்து அங்கே பொருத்திய நேரத்திலேயே பெருமானார் எந்த மாதிரி அமைதி சமூகத்தை கட்டமைக்க இருக்கிறார் என்பது அங்கு வெளிப்பட்டது. ஏன்னா சண்டையை விரும்புகிறவராக இருந்தால் இந்த வேலையை செய்திருக்க மாட்டார். அவர் சமாதான விரும்பி என்பதை உலகத்திற்கு சொல்லுவதற்கான சூழல் அங்கே ஏற்பட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தூக்கி வைத்தார்கள். ஒரு பெரிய யுத்தமும் சண்டையும் இது எல்லாம் தவிர்க்கப்பட்டது. கட்டடத்தினுடைய பணியை சொல்லுவதாக இருக்கிற காரணத்தால் ஒரு தெளிவுக்காக சொல்லுகிறேன். பொதுவாகவே ஊர்களில் என்னன்னா, சின்னவங்க பசங்கள்லாம், சின்ன வயசுக்காரங்க, இளவய வாலிபர்கள்லாம் சண்டை போட்டுக்குவாங்க. பெரியவங்க பஞ்சாயத்து பண்ணுவாங்க, ஏப்பா இப்படியெல்லாம் இருக்கிறீங்க வாங்கப்பா அப்படின்னு. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? பெரியவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, கபீலாக்களின் தலைவர்கள். பஞ்சாயத்து பண்றது யாரு தெரியுமா? ஒரு 30 சில்லறை வயதுடைய ஒரு வாலிபர். இங்கேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைகீழ் மாற்றத்திற்கு அந்த ஊரை தயார்படுத்தி இருந்ததை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த கட்டிட பணியில நடைபெற்ற இன்னொரு நிகழ்வு, கற்களை தூக்குகிற போது ஆடை இடையூறா இருக்கு. ஆடையை தூக்கி மேலே கட்டிட்டு அதுக்கப்புறம் வேலை செஞ்சா நல்லா இருக்கும். கூட இருக்கிற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறிய தந்தை சொல்றாரு, முஹம்மத் ஆடையை தூக்கி இர்ஃபா இஸாரக், வேட்டியை தூக்கி கட்டலாமல்ல, உன்னுடைய ஆடையை தூக்கி கட்டலாமல்ல. பொதுவாக நாம சொல்லுவோம்ல, ஒரு களப்பணியில மும்முரமா இருக்கிறப்ப வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு அவர் வேலை செஞ்சாருன்னு. அந்த மாதிரி அவர்கள் ஆடையை உயர்த்த முற்பட்ட போது மயங்கி விழுந்து விட்டார்கள். எந்த இடத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல, பொது இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்களுக்கு தெரிகிற வண்ணம் அவர்களுடைய ஆடை முட்டி வரை கூட உயராது, உயர்த்தவும் முடியாது. அப்படி உயர்த்துவதற்கு முற்பட்ட போதுதான் மயங்கி கீழே விழுந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். எந்த இடத்திலேயும் சொல்ல போனா உயர்த்துவதற்கு அவர்களால் முடியாத ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இளவயதிலே நடைபெற்ற, 35 வயதிலே நடைபெற்ற கட்டிடப்பணி சார்ந்தவை. இதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ரசூலுல்லாவுக்கு தனிமை பிடிக்க ஆரம்பித்தது, விருப்பமாக ஆரம்பித்தது. தனியா இருக்கிறதுக்கு நினைக்கிறாங்க, யாரு கூட அதிகமா சேராம இருக்கிறதுக்கு நினைக்கிறாங்க, இபாதத்து செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அவ்வப்போது இன்றைக்கு ஜபலுன் நூறாக இருக்கிற அந்த ஜபலுன் நூர்ல போய் ஹெராவினுடைய குகையிலே போய் உட்காருவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வப்போது போயிட்டு வருவாங்க. குறிப்பாக அன்றைக்கே ரமதான் மாதத்தில் முழுவதுமாக குகையிலே இருப்பார்கள். அடிக்கடி போய் இருந்தாங்க. 40 வயது நெருங்க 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 மிக அதிகமாக அங்கே இருந்தார்கள். உணவு எடுத்துக்கொண்டு போறது, தீர்ற வரை அங்கேயே தங்கிடுறது. அது 5 நாளோ 6 நாளோ தீர்ந்ததுக்கு அப்புறம் வந்து ஏதாவது எடுத்துட்டு போறது. சமயங்களில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்துட்டு போறது, இதெல்லாம் நடந்தது. நுபுவத் பாடத்தில் நாம் அதை பார்ப்போம். ஹெராவை தேர்ந்தெடுத்து அவங்க போய் தங்களுடைய 38 39 வயசுகள் எல்லாம் அங்க உட்கார்ந்தாங்க. என்ன காரணம் ஹிராவை தேர்ந்தெடுப்பதற்கு? முஹத்திசீன்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் 2 காரணம் எழுதுகிறார்கள். ஒண்ணு என்னன்னா, இதுக்கு முன்னாடி இவங்க தாத்தா அப்துல் முத்தலிப் அவர்கள் மக்காவுக்கு வெளியில எங்கேயாவது தனியா போய் இபாதத்து செய்யணும்னு நினைச்சப்போ அவங்க போய் ஹிரா குகையில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. எனவே அந்த வழக்கத்தில் தாத்தா போன இடத்தில் போய் பேரனாகிய இவர்களும் அமர்ந்து தனிமையில இருந்து அல்லாஹுவை இபாதத் செய்தார்கள்ன்றது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், அந்த மலைக்கும் அந்த குகைக்கும் போனவர்கள், அது இப்ப அதிகமா போறாங்க ஹஜ் உம்ராவில, அவர்களுக்கு தெரியும், அந்த குகையில இருந்துட்டு தலையை அப்படி திருப்பினா காபா தெரியும். பள்ளமான பகுதி காபா, இது உயரமான பகுதி. மலையில குகையில இருந்துட்டு அப்போ இபாதத்திற்கு அமருகிற போது காபாவை பார்த்து கொண்டே அமருகிற ஒரு சூழல் அந்த இடத்துல உள்ள மலையில குகையில இருந்தா தான் கிடைக்கும். மக்காவில் நிறைய மலைகளும் உண்டு, குகைகளும் உண்டு, ஆனால் அங்கெல்லாம் போவதில்லை. இங்க மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு காரணம்.
இன்னும் ஒரு காரணம் கூட சில முஹத்திசீன்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா, சில மலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து போனார்கள். ஆனா சப்தம் மட்டும் வந்தது ரசூலுல்லாவுக்கு, தயவு செய்து இங்கே இருக்க வேணாம், அல்லாஹ் பேரால கேட்கிறோம், வேற இடத்துக்கு போயிருங்க. பின்னாலே இறங்க போகிற குர்ஆனை தாங்குவதற்கான வலு இல்லாத நிலையில் சில மலைகள் அதை பயந்து பேசியது. குர்ஆன்ல வருது இல்லையா, மலை சுக்கு நூறா போயிரும்னு குர்ஆன் இறங்குச்சுன்னா. ஹிராமலை குகை மட்டும்தான் எதுவும் சொல்லவில்லை. இவர்கள் அமர்ந்து இபாதத்து செய்ய ஆரம்பித்தார்கள், அங்கே போக ஆரம்பித்தார்கள். போய் போய் இதெல்லாம் நுபுவத்துக்கு முன்னாடி, நான் நுபுவத்துக்கு பிந்தைய நாட்களை அடுத்து பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். நுபுவத்துக்கு முந்தைய நாட்கள்ல போய் இருக்கிறப்போ உணவு எடுத்து கொண்டு போய் கொடுக்கிற வேலைகளை எல்லாம் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சமயங்களிலே எடுத்துக்கொண்டு செய்வார்கள். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையில அமர்ந்து என்ன இபாதத்து செஞ்சாங்க? அது தனிப்பட்ட ரசூலுல்லாஹுவுக்கு பிரியமான ஏதோ இபாதத். நிறைய ஹதீஸ் நூல்கள்ல எழுதியிருக்கிறது என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய காலத்தில் இருந்த இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த வணக்க வழிபாடுகளைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நுபுவத்துக்கு முந்தைய நாட்கள்ல இதெல்லாம் நடந்துச்சு. அந்த நுபுவத்திற்கு முந்தைய நாட்களிலும் வாழ்க்கை முழுக்க ஒரு ஒரு சிலைகளுக்கு முன்னால் கூட கைகூப்பி வணங்கியது கிடையாது. எந்த விக்கிரகத்தையும் பூஜித்தது கிடையாது. ஊரே மது குடிக்கிற ஒரு சூழலில் ஒரு நாளும் மதுவை வாயில வைத்தது கிடையாது. யார்கிட்டையும் போய் சண்டைக்காக வேண்டி போய் நின்று யுத்தம் செய்தது கிடையாது. எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஃபேமிலி ஜோதிடர் இருந்தாங்க அந்த காலத்துல. ஒரு ஜோதிடனிடத்திலேயும் போய் ஜாதகம் கேட்டுக்கொண்டு எவன்டையும் நின்றது கிடையாது. ஒரு நபியாக வரப்போகிற ஒரு பரிசுத்த குழந்தையை எல்லா விதமான நற்குணங்களோடு அல்லாஹ் வார்த்தெடுக்கிறான். அந்த அருங்குணங்கள்ல நிறைய யாராவது ஏதாவது இறைச்சி சாப்பிட கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவர்கள் விக்கிரகங்களின் பெயராலே அறுத்திருப்பார்கள். அன்சாபுகள் நுசுபுகள் என்று சொல்லுகிற நட்டு வைக்கப்பட்ட சிலைகளுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட இறைச்சிகளாக இருக்கலாம். எனவே சாப்பிடவே மாட்டாங்க. இந்த விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சில பேர் எல்லாம் கூட்டா இருந்தாங்க. அன்னைக்கே ஜெயித் இப்னு அம்ரு இப்னு நுஃபைல்னு ஒருத்தர் இருந்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நண்பர். அறியாமை காலத்திலேயே அவரும் சாப்பிட மாட்டார். அல்லாஹ் பேரால அறுத்த பிராணிகளை மட்டும்தான் சாப்பிடுவார். ஒட்டக இறைச்சியோ ஆட்டு இறைச்சியோ யாராவது கொண்டு வந்து கொடுத்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சாப்பிட மாட்டாங்க. சஹீஹுல் புகாரில இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒரு ரிவாயத் வருது. தன்னைம் என்கிற இடத்துக்கு பக்கத்துல, இப்ப மஸ்ஜித் ஆயிஷான்னு சொல்றோம்ல, அந்த இடத்துக்கு பக்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தப்போ, இதெல்லாம் நுபுவத்துக்கு முன்னாடி, வந்தப்போ கொண்டு வந்து இறைச்சியோட கூடிய உணவு, நல்ல உணவை கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வச்சுட்டாங்க, சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. கூட பக்கத்துல ஜெயித் இருந்தார். ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னு அவங்கெல்லாம் கொஞ்சம் திரு திருன்னு விழிச்சப்போ அந்த ஜெயித் இப்னு அம்ரு இப்னு நுஃபைல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நண்பர், அவர் சொன்னாரு, நீங்க உங்களுடைய இறைச்சிகளை நாங்க சாப்பிட முடியாதுப்பா, நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. அஷாத்து ஹலகஹல்லா வச வல்மா மின சமா வன்னபாத்து மினல் அர்து. ஒரு ஆட்டு இறைச்சி கொண்டு வந்து தர்றீங்க, ஆட்டை படைச்சவன் அல்லாஹ் தாலா, அந்த ஆட்டுக்காக வேண்டி தண்ணி இறக்கி வைக்கிறது, தண்ணி குடிக்கிறது, புல் பூண்டு எல்லாமே வானத்திலிருந்து மழை வருது. கீழே பார்த்தா பூமியில அது எந்த புல்லுல மேயுதோ அதெல்லாம் அல்லாஹ்வுடையது. அப்போ ஆட்டை படைத்தவன் அல்லாஹ், வானத்திலிருந்து நீர் தருபவன் அல்லாஹ், ஆடு மேயருக்கு பூமியில புல் தருபவன் அல்லாஹ். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அல்லாஹ் அல்லாத ஏதோ ஒரு பேரை சொல்லி அறுத்துட்டு வர்றீங்களே, நான் எப்படி சாப்பிட முடியும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸைத் இப்னு அம்ர் அவர்களும் கேட்டார்கள். இதெல்லாம் எப்போன்னா நுபுவத்துக்கு முந்தைய நாட்களில். எனவே நுபுவத்துக்கு முந்தைய நாட்களிலேயே அறிவாற்றல், நற்குணம், சகிப்புத்தன்மை, யாரோடும் சண்டை போடாமல் சமாதானத்தை ஏற்படுத்தி வைக்கிற சமாதான விரும்பி, இப்படிப்பட்ட பல்வேறு தோற்றங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துக்கு முந்தைய நாட்களில் வாழ்ந்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழுகிற காலமெல்லாம் அன்னலாரின் நற்குணங்களை தாங்கி வாழும் தௌஃபீகை நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.